Chennai Saidapet தேரடியில் 154 மகளிர்களுக்கு தலா 1 லட்சம் மானியத்துடன் ஆட்டோ வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு Ma. Subramanian ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு ஆட்டோக்களை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் காரம்பாக்கம் கணபதி மற்றும் பிரபாகர் ராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு Ma. Subramanian, தமிழ்நாடு முதலமைச்சர் மகளிர் முன்னேற்றத்திற்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் உலக அளவில் பாராட்டக்கூடிய திட்டங்களாக உள்ளது எனவும் குறிப்பிட்டார். மகளிர் உரிமை தொகை திட்டம் 1,15,00,000 மகளிர் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது என்றும் மகளிரிடத்தில் மிகப்பெரிய மனநிறைவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய சைதை தொகுதியைச் சேர்ந்த 151 மகளிருக்கு ஆட்டோ ஓட்டும் பயிற்சி அளிக்கப்பட்டது. 151 பேருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாது அவர்களுக்கு லைசன்ஸ், பேட்ச் போன்றவைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சைதை தொகுதியில் இருக்கிற அறக்கட்டளையின் சார்பில் அவர்களுக்கு அந்த உரிமம், லைசன்ஸ் போன்றவைகள் எல்லாம் பெற்றுத்தரப்பட்டு அவர்களுக்கு இந்த 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோக்களில் பெற்று தந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அவரே நேரடியாக வந்து தீவுத்திடலில் அந்த 151 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து அவர்களுக்கு சீருடைகளை வழங்கி, அது மட்டுமல்ல ஒவ்வொரு அந்த ஆட்டோ உரிமையாளரிடத்தில் ஆட்டோ அவர்கள் என்று நிர்ணயிக்கிற கட்டணம் என்று ஒன்று இருக்கிறது. நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தில் அந்த தொகையில் ஏதாவது குறைத்து தர முடியுமா என்று அவர்களிடத்தில் பேரம் பேசிய போது ஒரு 10,000 ரூபாய் வரை குறைத்து தருவதற்கு எங்களிடத்தில் ஒப்புதலை தந்தார்கள்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan, பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் செய்து வருகிறார் என்றும் பெண்களுக்கு தன்னம்பிக்கையான திட்டத்தை முதலமைச்சர் தொடர்ந்து செய்து வருகிறார் எனவும் தெரிவித்தார்.
பெண்களுக்கு நான் அமைச்சரானவுடனே நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொல்லி, அண்ணா முதல் முதல்ல ஒரு 500 ஆட்டோ ஃபஸ்ட்டு ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாம், ஜனங்க வாங்குறாங்களா இப்படி பார்த்தா முதல் கட்டம் 500 வந்ததில் அந்த 500 ஆட்டோவில் 150 எடுத்தது அண்ணன் தான் ஃபஸ்ட்டு எடுத்து பண்ணாங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு முயற்சி கொடுக்கணுங்கிற எண்ணம். நீங்கள்லாம் வண்டி ஓட்டுங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு தன்னம்பிக்கை உயர்த்தி இருக்கிறார். ரெண்டாவது, அவர் அண்ணன் 150 ஆட்டோ எடுத்தனால தான் எல்லாரும் இன்றைக்கி ஆட்டோ எல்லாரும் நாங்கள் ஓட்டுறோம் நாங்கள் ஓட்டுறோம், தமிழ்நாடு முழுவதும் மதுரை, கோயம்புத்தூர், எல்லா இடம், தஞ்சாவூரில் SK Kalyanasundaram ஒரு எம்பி வந்து இப்போ 100 ஆட்டோ கேட்டு கொஞ்சம் வாங்கிட்டு போயிருக்காரு. இப்படி முதல் அதற்கு முன்னோட்டம், அந்த விறுவிறுப்பு, அந்த பரபரப்பை உருவாக்கியவர் நம்முடைய சைதை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான்.